வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தால் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு அனைத்தும் நம்ம சேனலில் பார்க்கலாங்க. தக்காளிங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சோம் தக்காளி நூற்றி முப்பது டு இரநூத்தி இருபதுங்க. சாகோ தக்காளி நூற்றி ஐம்பது டு இரநூத்தி முப்பதுங்க. மதன் தக்காளி நூற்றி ஐம்பது டு இரநூத்தி முப்பதுக்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப்பாக வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பழசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் புது உருண்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பஞ்சுக்கோழி அவரைக்காய் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் பட்டை அவரைக்காய் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ஒம்பது ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சிங்க, இஞ்சி வந்து ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னால சின்ன வெங்காயம் வந்து மக்கள் அனைத்து பேரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்க. ஏன்னா அது பெரிய ஹோல்சேல் மார்க்கெட்டுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையே இருபத்தி எட்டு டு முப்பத்தி எட்டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஒரு சில ரேட் வச்சு கொடுத்து காட்டுக்குள்ள வாங்குறாங்க. அது வந்து மார்க்கெட் வியாபாரத்துக்கு வாங்கி சூட் ஆகாதுங்க. காட்டுக்குள்ள இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு நாற்பது ரூபாக்குள்ளது இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு இருபத்தெட்டு ரூபாய்ங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு நூற்றி பத்து எண்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க இது வந்து பயிரும்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை எழுபத்தி ரெண்டுக்கும், செடி முருங்கை எழுபத்தி ரெண்டுக்கும், மரத்துக்காய் நாற்பத்தி ஏழுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பா பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினெட்டு டு இருபத்தி எட்டு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அஞ்சு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக பதினேழு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பதினேழு ரூபாயிலேருந்து கீழே விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
எலுமிச்சை பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா எட்டு ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பந்தல்காய் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க இது வந்து சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்க சாரி அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எட்டு ரூபாயிலிருந்து பதினாலு வரைக்கும் காயின் தரத்துக்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பத்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் ஏறிச்சு, அதுக்கப்புறம் இறங்கி போச்சு சில பேர் கேட்டிருந்தீங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் தொடர் மழையின் காரணமாக இரண்டு நாள் பாக்ஸ் முந்நூறு வரைக்கும் போச்சுங்க. மழை வந்து ஸ்லோவாகிடுச்சு, வியாபாரிகள் வரத்து இல்லாதனால பார்த்தீங்கன்னா மறுபடியும் டவுன் ஆகிருக்குது. நன்றி, வணக்கம்.